சிலந்தி ஆற்றில் தடுப்பணை கட்டுவதை நிறுத்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். சிலந்தி ஆற்றின் குறுக்கே கேரள அரசு தடுப்பணை கட்டுவதை நிறுத்த தென்மண்டல தேசிய பசுமை தீர்ப்பாயம் உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. இது பற்றிய கூடுதல் தகவல்களோடு இணைகிறார் சிறப்பு செய்தியாளர் ரமேஷ்குமார். ரமேஷ்குமார், விவரங்களை சொல்லலாம்.
கேரள மாநிலம் இடுக்கி மாவட்டத்துக்கு அருகே இருக்கக்கூடிய வட்டவடாங்கிற இடத்துல அந்த அமராவதி ஆற்றின் குறுக்கே வந்து அந்த சிலந்தி ஆற்றின் இருக்கு. அந்த சிலந்தி ஆற்றின் குறுக்கே தான் கேரள அரசு வந்து தடுப்பணை கட்டுவது தொடர்பாக வந்து நாளிதழ்களில் செய்தி வெளியானது. அதன் அடிப்படையில தான் கடந்த வாரம் வந்து தென்மண்டல பசுமை தீர்ப்பாயம் வந்து இது தொடர்பாக தானாக முன் வந்து ஒரு வழக்காக எடுத்துக்கொண்டு இது குறித்து கேரள அரசு உரிய அனுமதி பெற்றுதான் இந்த தடுப்பணை கட்டுகிறதா என்ற விவரத்தை தெரிவிக்க வேண்டும், உரிய அனுமதி பெறவில்லை என்றால் நிறுத்த வேண்டும் என்றும் தெரிவித்திருந்தது. அதே போல தமிழக அரசுக்கு என்ன பாதிப்பு என்பது குறித்தும் கேள்வி எழுப்பி அது தொடர்பாக தமிழக அரசும் விளக்கம் அளிக்க உத்தரவிட்டிருந்தது. இந்த நிலையில்தான் வழக்கு இன்று மீண்டும் நீதித்துறை உறுப்பினர் புஷ்பா சத்யநாராயணா, நிபுணத்துவ உறுப்பினர் சத்யகோபால் அமர்வுல இன்று மீண்டும் விசாரணைக்கு வந்தது. அப்ப வந்து சிலந்தி ஆற்றின் குறுக்கே வந்து தடுப்பணை கட்டவில்லை, நீரை தடுத்து உள்ளூர் மக்களுக்கு தேவையான தண்ணீர் தேவையை பூர்த்தி செய்வதற்காக கலுங்கு தான் அமைக்கப்பட்டு வருகிறதாக கேரள அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. இதை கேட்ட தீர்ப்பாய உறுப்பினர்கள் வந்து எந்த கட்டுமானம் மேற்கொள்வதாக இருந்தாலும் உரிய அனுமதி பெற்ற பின்புதான் பணிகளை மேற்கொள்ள வேண்டும், உரிய அனுமதிகள் ஏற்கனவே பெறப்பட்டிருந்தால் அதனை அறிக்கையாக சமர்ப்பிக்க வேண்டும், உரிய அனுமதி பெறாமல் கட்டுமான பணிகளை மேற்கொள்ளப்படுகிறது என்றால் அதனை உடனடியாக நிறுத்த வேண்டும் என்று கேரள அரசு உத்தரவிட்டு அந்த வழக்கு விசாரணையை ஜூலை 23ஆம் தேதிக்கு ஒத்திவைத்திருக்கிறார்கள்.
தகவல்களுக்கு நன்றி ரமேஷ்குமார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.